அனைவருக்கும் வணக்கம். வர்ற 26/6/2025 வியாழக்கிழமையில இருந்து 28/6/2025 சனிக்கிழமை வர ராமநாதபுரத்தில் சர்வீஸ் மேளா நடத்த போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ராம்நாடு அரண்மனை ஸ்டாப்புக்கு முன்னாடி இருக்கிற யானைக்கல் ஸ்டாப் பக்கத்தில் ஒரு கடை பார்த்துருக்கேன். அந்த கடையில் தான் நான் சொன்ன டேட்ல இருந்து தொடர்ந்து 3 நாள் இந்த சர்வீஸ் மேளா நடக்க போகுது. இந்த சர்வீஸ் மேளால உங்க தையல் மிஷின்ல என்ன கம்ப்ளைண்டா இருந்தாலும் நாங்க பார்த்து தருவோம். உதாரணத்துக்கு தையல் விழுகல, லூப் தையல் விழுகுது, கீ தையல் சரியில்லை, மேத்தையல் சரியில்லை, ஊசி உடையுது, நூல் கட் ஆகுது, மிஷின் டைட்டா சுத்துது, ஸ்டாண்ட்ல கடகடன் சவுண்டு வருது, மிஷின் ஓவரா சவுண்டு வருது, ஸ்டாண்டு உடஞ்சிருச்சு, ஸ்டாண்ட்ல த்ரெட்டு போச்சு, மிஷினை நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணல, ஃபுல் சர்வீஸ் பார்க்கணும், பலகை மாத்தணும் இப்படின்னு தையல் மிஷின்ல இருக்கிற A to Z எல்லா கம்ப்ளைண்டா இருந்தாலும் இந்த சர்வீஸ் மேளாவை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க இந்த தையல் மிஷின் சர்வீஸ் மேளாவை உங்க மிஷினை சர்வீஸ் பண்ணணும்னா நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல புக் பண்ணிக்கோங்க. திரும்ப ஒரு முறை சொல்றேன், ராமநாதபுரம் அரண்மனை ஸ்டாப்புக்கு முன்னாடி இருக்கிற யானைக்கல் ஸ்டாப்ல நம்ம சர்வீஸ் மேளா நடத்த போற கடை லொக்கேட் ஆயிருக்கு. இந்த சர்வீஸ் மேளாவை மிஸ் பண்ணிடாதீங்க.